ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம குரு பெயர்ச்சி அன்னைக்கு நல்லபடியாக நம்ம ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரியை நம்ம ஷீரடியிலேருந்தே பாராயணம் பண்ணோம். அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த பதிவை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இப்போ நம்ம 108 தேங்காய் வந்து ஷீரடி துவாரகா மாயில் இருக்கிற நம்ம ஸ்ரீ சாய்நாதரால் ஏற்றி வைக்கப்பட்டு இன்றளவும் எரிந்து கொண்டிருக்கும் அந்த துணி, அந்த அக்னிக்கு சமர்ப்பிப்பதற்காக நம்ம வந்து 108 தேங்காய் வந்து வாங்கிட்டு போயிட்டு அர்ப்பணம் செய்ய போகிறோம். 108 தேங்காவை அர்ப்பணித்து நம்மளோட கஷ்டங்களும் பாவங்களும் துன்பங்களும் இந்த தேங்காவோட தேங்காவாக விலகட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதை வந்து அர்ப்பணம் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இனிமேல் நடக்க போகிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு, அதாவது நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் நலனிற்காகவும் தான் இந்த 108 தேங்காய். தனிப்பட்ட ஒருத்தருக்காக இது கிடையாது, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்காகவும். இந்த ஒரு நிகழ்வில் என் கூட நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மாவும் அவங்களோட மகளும் வந்து இணைந்து 108 தேங்காய் வந்து சமர்ப்பிக்க போகிறாங்க. அவங்களும் ஷீரடிக்கு வந்திருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களையும் அங்கே மீட் பண்ண, அவங்களும் சரியாக அந்த டைமில் மீட் பண்ணதுனால அவங்களும் என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க, அதாவது நம்ம கூட. சரி வாங்க, இப்போ அவங்க கூட சேர்ந்து நம்மளும் துணிக்கு 108 தேங்காவை சமர்ப்பணம் செய்யலாம். முழுவதும் பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல் பார்த்துட்ருக்காத நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த 108 தேங்காயை வந்து சமர்ப்பணம் செய்கிறோம். இதில் நீங்கள், நான், நம்ம எல்லாரும் வந்து அடங்கியிருக்கோம். உங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள், கோரிக்கைகள் இது எல்லாத்தையும் இந்த தேங்காய் மூலமாக நம்ம சாய்கிட்ட கொண்டுட்டு போகிறோம். துவாரகாமாய்க்கு வந்துட்டோம். எப்பொழுதும் போல் துவாரகாமாய்க்கு வெளியே இருக்கிற அந்த தேங்காய் போடுற அந்த பாக்ஸில் தான் நம்ம வந்து போட போகிறோம் இந்த முறையும். நிறைய நண்பர்கள் வந்து அவங்களோட குழந்தைகளோட படிப்பிற்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களோட குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்ல ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வரணும். அப்புறம் நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்காக நீட் எக்ஸாம் நிறைய பேர் இந்த முறை வந்து எழுதுகிறாங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேரோட குழந்தைகள் எழுதுகிறாங்க. அவங்களும் நல்லபடியாக நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்று நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய மருத்துவர்கள் வந்து உருவாகி நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கும் சேவை செய்யணும். சாய் எப்படி வந்து சேவை செய்தாரோ அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளும் நம்ம சாய் குடும்பத்திற்காக மட்டுமல்லாமல் நம்ம உலகத்தில் இருக்க மக்கள் அனைவருக்காகவும் மருத்துவராக சேவை செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு தான் இந்த தேங்காயெல்லாம் போட்டுட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் தீர்க்க முடியாத வியாதிகள்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே தீர்க்க முடியும். நம்ம சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். கூடவே சாயோட அருளும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் நம்மளால் மீண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் சாய் நம்ம கூட இருக்கார். சாய் மிகப்பெரிய ஒரு மருத்துவர். அவரே மருத்துவம் பார்த்து நமக்கு, நம்மளோட குழந்தைகளுக்கு, நம்மளோட அப்பா அம்மாவுக்கு, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்காக இப்போ நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் போடுற இந்த நிகழ்வில் மனதார ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் தான் இது. எல்லாரும் பூர்ண ஆரோக்கியத்தோட, முழு ஆரோக்கியத்தோட, குடும்பத்தோடு சேர்ந்து நல்லா வாழணும். உடல் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க மீண்டு உடல்நலம் பெற்று மீண்டு வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். அதே மாதிரி வீடு கட்டணும், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கவங்க, வேலை இல்லாதவங்க, பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள், குழந்தை இல்லாதவங்க, திருமணமாகாமல் திருமணத்துக்காக முயற்சி செய்துட்ருக்கவங்க, இப்படி பல்வேறு பிரார்த்தனைகள் இப்போ எல்லாருக்காகவும் தான் இந்த 108 தேங்காய். அதனால் எல்லாமே சரியாக போகுது. முக்கியமான ஒரு நாளில் குரு பெயர்ச்சி அன்று இதை நம்ம வந்து அர்ப்பணம் செய்கிறோம். எல்லாமே இனிமேல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவரோட வாழ்க்கையிலையும் நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக சாய் தெரிவார். துவாரகா மாய்க்கு வெளியே இருந்து நம்ம சாயை பார்க்க போகிறோம். அது வரைக்கும் முழுவதுமாக பார்த்து சாய்கிட்ட உங்களோட கோரிக்கையை வைத்துட்டு இந்த பிரார்த்தனையை முடிங்க. இந்த குரு பயிற்சி நாளில் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நமக்காகவும் எனக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
நீங்க கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
संजय और सोनिया, संजय और सोनिया फ्रॉम बैंगलोर, उन्होंने गेट नंबर 4 के बाहर आने की कृपा करें। संजय और सोनिया बेंगलोर, उन्होंने गेट नंबर 4 के बाहर आने की कृपा करें। हरी आपकी राह देख रहे हैं।
मर गया क्या? आगे के होंगे मैडम।
नागम्मा नरसैया, नागम्मा नरसैया, ఇక్కడున్న 4 నంబర్ గేట్ రావాలని నర్సింగ్ ఊపిస్తున్నారు.
अंदर लेके जाना मैडम।
ओम साईराम जी, साईराम भैया।